வணக்கம். இன்றைக்கி வந்து ஆண்களுக்கான ஒரு வீடியோ. இந்த நாற்பது வயசுக்கு மேலே வந்து விரைப்பு குறைவாக இருக்குது, சிம்பிளான ரெமடி வேணும். வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் ஊரில் வந்து மருந்து எடுத்துக்க முடியாது. நான் வர்றதுக்கு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆகும். ரொம்ப விரைப்பு இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன ரீதியாக வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சிம்பிளான ரெமடி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது உங்களுக்காக தான். இது நீங்கள் அப்ளை பண்ணால் ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாத காலம் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான விஷயம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வந்து olive oil. நம்ம olive oil ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற olive oil கேளுங்க. சமைக்கிறதுக்கு உண்டான olive oil கிடையாது. முகத்துக்கு அப்ளை பண்ணுற, ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுற olive oil நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் எம்எல் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் olive oil. ஐம்பது கிராம் ஃபிஃப்டி கிராம்ஸ் கருஞ்சீரகம். அது ஆன்லைன்லேயே கிடைக்கும். நான் இப்போ மலேசியா சிங்கப்பூரில் இருக்கவங்களாம் வந்து ஆன்லைனில் வாங்குற மாதிரி வேணுன்றீங்க. ஸோ karunjeeragam ஐம்பது கிராம், வசம்பு வெறும் பத்தே பத்து கிராம் தான் வசம்பு. இப்போ நூறு எம்எல் ஆயிலோட இந்த கருஞ்சீரகத்தை நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. ஃபைனாக பவுட்ரு பண்ணிடணும், நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த ஆயிலில் போட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து கலக்கி விட்டுக்கிட்டே வாங்க. கடைசி இறக்கும்போது வசம்பை வந்து மைல்டாக சும்மா பத்து கிராம் போதும், ரொம்ப தேவையில்லை. பத்தே பத்து கிராம் வசம்பை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஹீட்டோடு அப்படியே இறக்கிடுங்க. இறக்கிட்டு ஒரு ஒரு வாரம் வெயிலில் வச்சு வடிகட்டி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். ரொம்ப அழுத்தி தடவக்கூடாது, மேலோட்டமாக ஒரு விரலை வச்சு மைல்டாக மசாஜ் பண்ணால் போதும். நீங்கள் மசாஜ் பண்ண ஒரு இரு நாள்லேயே நல்ல வித்தியாசம் வரும். குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க போதும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் போதுமானது. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு. வணக்கம்.